என்ன முடிவு எடுப்பது எப்படி எடுப்பது சிறுகதை ஆசிரியர் வாதுலன் அவர்கள் பாலகோபால் அந்த புஸ்தக கம்பெனிக்குள் கிட்டத்தட்ட அரை மணிக்கும் மேலே சுற்றி சுற்றி வந்திருப்பான் தமிழ் ஆங்கிலம் ஆகிய இரு பகுதிகளையும் துளைத்து எடுத்துவிட்டான் அவனுக்கு தேவையான புஸ்தகம் அங்கு கிடைக்கவில்லை சட் மே ஹெல்ப் யூ அண்மையில் வெகு இனிமையான குரல் ஒழித்தத பாலகோபால் நிமிர்ந்து பார்த்தான் பழிச்சென்று ஊதா நிறத்தில் புடவை கொண்டு ஒரு பெண் நின்று கொண்டு இருந்தாள் அவளது நீள வாட்டமான முகத்துக்கு அந்த ஹேர் ஸ்டைல் சற்றும் பொருத்தம் இல்லாதது போல தோன்றியது வந்து வந்து என்று சொல்ல முடியாமல் திணறினான் பாலகோபால் இது முழுக்க முழுக்க ஃபிலோசஃபி பகுதி உங்களை பார்த்தாள் என்று சற்று கேலியாக சொல்லி சிரித்தாள் அவள் நோனோ எனக்கு இல்லை என் சிநேகிதனுக்கு ப்ளீஸ் கூச்சப்படாதீர்கள் நான் அப்போதிருந்தே கவனித்து கொண்டிருக்கிறேன் புஸ்தகத்தை பார்ப்பது வைப்பது மறுபடியும் எடுப்பது என்று இருக்கிறீர்களே உங்கள் டேஸ்ட் எந்த மாதிரி லிட்ரேச்சர் சயின்ஸ் ஃபிக்ஷன் சில நிமிடம் பொறுத்து டெலிவிஷன் மேக்கிங்கை பற்றி ஏதாவது புஸ்தகம் என்று எழுத்தான் அவளால் சிரிப்பை அடக்க முடியவில்லை வாய்விட்டு சிரித்துவிட்டாள் என்ன புஸ்தகம் எடுப்பது என்பதை உங்களால் டிசைட் பண்ண முடியவில்லையாக்கும் என்றவள் என் கூட பின்னாலே வாருங்கள் என்று அழைத்துப் போனாள் அடுத்த பத்தாவது நிமிடம் பாலகோபால் கையிலே இரண்டு புஸ்தகங்களுடன் வெளியில் வந்தான் அவன் மனம் ஒரே ஆச்சரியத்தில் மூழ்கி இருந்தது எப்படி டனால் என்று அந்த பெண் புஸ்தகங்களை எடுத்து கொடுத்து விட்டாள் கேவலம் ஐந்தாறு புஸ்தகங்களில் தனக்கு தேவையானதை உடனே தேர்ந்து எடுக்க முடியவில்லையே எப்படி பேங்கில் குப்பை கொட்டி முன்னுக்கு வரப்போகிறோம் பஸ் ஸ்டாண்டிலே நின்றான் பனிரெண்டு வந்தது ஏறலாமா பனிரெண்டு இல் போனால் நேராக வீட்டு வாசலில் இறங்கி விடலாமானால் வர தாமதமாகுமே பஸ்ஸிலே ஏற கால் வைத்தவன் பின்னாலே வேறொரு வண்டி வருவதை பார்த்தான் உடனே கீழே இறங்கினான் ஆனால் அது டுவெல் ஏ இல்லை என்ன சார் எந்த பஸ்ஸில் ஏறுவது என்றும் தீர்மானிக்க முடியவில்லையா டெலிவிஷன் மேக்கிங் புஸ்தகத்தை படித்த பிறகு முடிவு செய்யுங்கள் கேலியான குரல் காற்றிலே மிதந்து வந்தது அவள்தான் மிஸ் புக் ஷாப் யாரது மீரா உனக்கு தெரியுமா ஓஹோ அவள் பெயர் மீராவா சாவகாசமாக தீர்மானம் செய்து பஸ் பிடித்து புஸ்தகமும் கையுமாக வீடு சேரும்போது பாலகோபாலுக்கு இரவு மணி ஒன்பதுக்கும் மேலாகிவிட்டது பாலகோபால் ஓர் அரசாங்க பேங்கியில் அதிகாரியாக பணிபுரிந்து வந்தான் இயல்பிலேயே கூச்ச சுபாவம் சிறு வயதிலிருந்தே அதை செய்யாதே இது தப்பு என்று உற்றாரும் பெற்றோரும் சொல்லிக்கொண்டே இருந்ததால் தான் எதை செய்தாலும் தவறாகத்தான் இருக்கும் என்ற உணர்வு அவனுக்குள் ஊறிவிட்டது படிப்பில் மட்டும் சூடியாக இருந்ததோடு கொஞ்சம் சிபாரிசும் கிடைத்து கொள்ளவே பேங்கில் அதிகாரியாக சேர்ந்துவிட்டான் இரண்டு வருஷம் அவனுக்கு ப்ரமோஷனாம் என்ன பாலகோபால் நான் லீவிலே போகிறேன் சூரியும் இல்லை நீ ஆக்ட் பண்ணுவாயா என்று ஏஜெண்ட் அவனிடம் கேட்டார் இதிலே சூரி சீனியர் அக்கௌண்டன்ட் பாலகோபால் கவனம் வேறு எங்கேயும் இருந்தது எஸ்பி லட்சர் டேலியாகவில்லை கூட்டலில் பிசகு இருக்குமோ சொல்லு பாலகோபால் நிமர்ந்தான் காலேஜில் நடிச்சிருக்கேன் இப்போ டச் விட்டு போய்விட்டது என்ன நாடகம் என்ன ரோல் சார் எனக்கு மடையன் என்று ஏஜெண்ட் உதட்டோடு முணுமுணுத்து கொண்டார் அதை சொல்லலை நீ தான் என் லீவு பீரியடில் ஏஜெண்டாக ஆக்ட் பண்ணணும் என்றேன் சார் சார் வேண்டாம் சார் நான் ப்ரமோஷன் பீரியடில் இருக்கேன் ஏதாவது ஆனால் கஷ்டம் என்று கெஞ்சினான் ஏஜெண்ட் பிடிவாதமாக இருந்தார் அதெல்லாம் முடியாத ஹெட் ஆஃபீஸில் வேற ஆள் போட சொல்லி கேட்டால் எனக்குத்தான் அவமானம் யூ கேரி ஆன் பாலகோபால் ஏஜெண்ட்டாக நடித்த நாட்கள் அந்த பேங்கின் வரலாற்றில் இடம்பெறுமோ என்னமோ ஆனால் அவனை பொறுத்தமட்டில் முக்கியத்துவம் பெறும் தனக்கு சொல்லி தரப்பட்டிருந்த அறிவுரைகளை அப்படியே நூற்றுக்கு நூறு கடைபிடித்தான் யார் வந்தாலும் சரி என்ன கேட்டாலும் சரி ஏஜெண்ட் லீவு என்ற வார்த்தையை மாத்திரம் உச்சாடனம் போல சொல்லி வந்தான் அன்று காலை ஷங்கர் அதாவது சூப்பர்வைசர் அவனிடம் வந்து சார் சிக்மா ஹார்ட்வேர்ஸுக்கு செக் வந்திருக்கு ஆயிரம் ரூபாய் குறைகிறத பாஸ் பண்ணிவிடலாமா என்று கேட்டான் ஏஜெண்ட் லீவு வரட்டுமே ஷங்கர் சற்று உறக்க சார் இது கிளியரிங்கில் வந்த செக்கு திருப்பி அனுப்பணும் இல்லை பாஸ் பண்ணணும் என்ன சொல்கிறீர்கள் என்றான் மறுபடியும் பார்ட்டி எப்படி ஷங்கர் ஆள் எம்டன் அரசியல்வாதி போல பாட்டி தேவலானா சில சமயம் செக் திரும்பியும் போயிருக்கிறது என்றான் பட்டும் படாததுமாக சரி பாஸ் பண்ணு என்று செக்கிலே கையெழுத்தை போட்டு அனுப்பினான் ஃபோன் பண்ணி சொல்லு அன்று என்ன இரண்டு மூன்று நாட்களாகியும் பார்ட்டி பணம் கட்டவில்லை முதலாளியை தேடி பிடித்து ஃபோன் செய்தால் அட அது திருப்பி அனுப்பிவிட்ட செக்கு சார் ரேட்லேயே வித்தியாசம் இருந்ததே என்றார் அவர் சரி இது தனக்கு ஒரு பாடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று எண்ணிக்கொண்டான் பாலகோபால் மறுபடியும் அதே போன்ற பிரச்சனை முளைத்தது என்னது பணம் இல்லையா ரிட்டர்ன் ஐசே என்று யார் என்ன என்று கவனியாமல் திருப்பிவிட்டான் மறுநாள் குறிப்பிட்ட நபர் வரவில்லை ஏஜெண்டே லீவை கேன்சல் செய்துவிட்டு திரும்பினார் வெறமனே வரவில்லை பல்லை கடித்து கொண்டு ஒரு சீரலுடன் என்னப்பா பாலகோபால் பிரான்ச்சையே குட்டிச்சவர் பண்ணிவிடுவ போலிருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் செக் பாஸ் பண்ணி ஓவர் டிராஃப்ட் கொடுக்கக்கூடாது அவ்வளவுக்கு கூட தைரியம் இல்லையா அவரிடமிருந்து ஒரு பெரிய ட்ரெஸ்ட் டெபாசிட் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் சச்ச நீ சும்மா கூட்டல் கழித்தலை பார்க்கத்தான் லாக்கி என்று பட பொறிந்து தள்ளினார் பாலகோபால் அவமானத்தால் குறுகி போனான் கொஞ்ச நாட்கள் இதே வருத்தத்தில் இருந்தான் அப்புறம் வீக்லி விளம்பரத்தை பார்த்தபோது டெலிவிஷன் மேக்கிங்கை பற்றியும் புஸ்தகங்கள் இருக்கின்றன என்பது தெரிய வந்தது அவைகளை படித்து தன்னை ஒரு மாதிரியாக தயார்படுத்தி கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தான் அந்த வைபவத்தை தான் ஆரம்பத்தில் பார்த்தோமே விடுமுறை நாள் என்னடா உங்கள் பேங்கில் ஏதோ செமினார் நடத்துகிறார்களாமே பேப்பரில் அமர்க்கலமா போட்டிருக்கிறது அப்பா அவனிடம் தினத்தாளை தந்தார் பாலகோபால் பிரித்து பார்த்தான் தன்னையும் அறியாமல் துள்ளி குதித்தான் இரண்டு நாள் வகுப்புகள் டெலிவிஷன் மேக்கிங் சேர்ந்து பயன் பெறுங்கள் இதற்கு கூடவா வகுப்பு சேரலாமா வேண்டாமா ரூபாய் நூறு ஃபீஸ் அதிகமில்லையோ அதிகமாவது முன்னடைவுள்ள அதிகாரியாக தன்னை தயார்படுத்துமே மேலே சொன்ன சாதக பாதகங்களை மீறி வகுப்பிலே சேருவது என்ற முடிவை எடுத்துவிட்டான் பாலகோபால் ஞாயிற்றுக்கிழமை காலை வேளையிலே திலகர் ஹாலிலே காட்சி அளித்த கூட்டம் பாலகோபாலுக்கு தெம்பையளித்தது வகுப்பை எடுத்தவர் ரொம்ப அனாயாசமாக பேசினார் ஆரம்பத்திலேயே கல்யாணம் ஆனவர்கள் எல்லாம் கையை தூக்குங்கள் என்றார் உங்களுக்கு கவலை இல்லை டிசைட் பண்ண வீட்டிலே மனைவி இருக்கிறாள் என்று ஜோக்கடித்தார் அட மீரா அவளும் வந்திருக்கிறாளே அதுவும் லக்ஷரருக்கு பக்கத்தில் மேடையிலே அவர் பாட்டுக்கு பேசிக்கொண்டே போனார் அவசரப்பட்டு எடுக்கும் முடிவு ரொம்ப நிதானத்துடன் எடுக்க முடிவு இதையெல்லாம் விளக்கி சொன்னதும் கணக்கு மாதிரி ஒன்றை கேட்டார் வழி தெரியாத பாலை வரம் புஸ்தகம் பீர் பாட்டில் உடைந்த கண்ணாடி இவற்றில் எதை கொண்டு போவீர்கள் யாரிடமில்லாமல் கேட்டார்கள் சிலர் எதிர் கேள்விகள் போட்டார்கள் கடைசியில் மிஸ்டர் பாலகோபால் தூக்கி வாரி போட அவன் எழுந்த நின்றான் மீரா மீரா என்று திக்கித் திணறினான் யு மீன் மிரர் எஸ் எஸ் என்றான் அவசரமாக குட் கரெக்ட் ஆன்சர் யு சி என்று அவர் தொடர்ந்தார் வெளியே வந்ததும் உங்களை எதிர்பார்க்கவே இல்லையே என்றான் மீராவிடம் ஆனால் நான் எதிர்பார்த்தேன் எப்படி புஸ்தகம் படித்ததனால் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதா அட்லீஸ்ட் எந்த பஸ்ஸில் ஏறலாம் என்றாவது தீர்மானிக்க முடிகிறதா சொல்லுவதற்கு இல்லை என்று நேரமாகிவிட்டது என்று ஆட்டோவிலே வந்தேன் பார்ப்போம் நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் இருக்கிறதே மாமா கூப்பிடுகிறார் என்று மீரா புறப்பட்டாள் மாமாவா லெக்சரர் பின்னால் சென்றாள் ஆமாம் ஆனால் அவருக்கு பிள்ளைகள் இல்லை அர்த்தமுள்ள புன்னகை உதிர்த்தாள் மறு வாரம் என்ன அதற்கு அப்புறமும் கூட சந்தித்தார்கள் பேசினார்கள் பழகினார்கள் என்ன உங்களுக்கு விருப்பம் தானே மாமா வேறு ஜாதகம் பார்த்து கொண்டிருக்கிறார் இதை டிசைட் பண்ணக்கூட புஸ்தகம் வேணுமா என்று கேட்கும் அளவுக்கு நெருக்கம் வளர்ந்தது நீயே ஒரு புஸ்தகம் உள்ள ஒவ்வொரு பகுதியையும் ரசிக்கிறேன் என்று நயம்பட சொல்ல வேண்டும் என்று பாலகோபாலுக்கு நான் துருதுருத்தத ஆனால் அவன் சொல்லவில்லை பேங்கில் காலாண்டு வேலை வெகு மும்முரமாக நடந்து பாலகோபாலின் மூச்சை பிடித்து கொண்டு இருந்தது சார் ஒன் மினிட் என்று ஷங்கர் அவன் அருகில் வந்தான் கையிலே ஒரு செக் என்ன வழக்கமான ப்ராப்ளம் தானே சூரியிடம் கேளு இல்லை ஏஜென்ட்டிடம் போ என்றான் பாலகோபால் எரிச்சல்லுடன் சூரி பர்மிஷனில் வெளியில் போயிருக்கார் ஏஜென்ட் இல்லை அவர்கள் இருக்கும்போதே சொல்லுவதற்கு என்ன நீங்கள் தான் இப்போ இங்கே இன்சார்ஜ் செக்கை பாஸ் பண்ணலாமா வேண்டாமா என்று சொல்லுங்க என்று கூறி செக்கை மேஜையின் மீது வைத்துவிட்டு போனான் செக்கை மேலோட்டமாக பார்த்தான் அவனுக்கு என்றது ரூபாய் ஐயாயிரம் ஓம் மை காட் யார் பார்ட்டி வாசவி இண்டஸ்ட்ரீஸ் கடன் வசதி உள்ள பார்ட்டி ஆனால் கடன் எல்லையை மீறி இவ்வளவு தொகையை அனுமதிக்க உரிமை இருக்கிறதா கிடையாது கம்பெனிக்கு ஃபோன் செய்து எம்டியிடம் கேட்கலாம் ஹம் அவரில்லை அவர் இல்லை சரி ஏஜென்ட் இப்போது எங்கே சென்றிருக்க கூடும் நேரம் கிடு விஷம் போல ஏறியது எந்த பேங்கியிலிருந்து வந்திருக்கிறது ஃபோன் பண்ணி டாக்ஸியில் போய் செக்கை திருப்பி அவன் தீர்மானித்த அதே சமயம் ஏஜெண்ட்டுள்ள நுழைந்தார் வாசவி இண்டஸ்ட்ரீஸ் எம்டியுடன் இவர்கள் செக் ஏதாவது வந்திருக்கிறதா ஆமாம் சார் ஒரு பெரிய செக் பாலகோபால் எடுத்து காட்டினான் அதை பார்த்தாரோ இல்லையோ எம்டி துள்ளினார் இதே தான் சார் பாருங்க ஐயாயிரத்தை எப்படி மாற்றி இருக்கிறான் என்று கையெழுத்துக்கூட ஃபோர்ஜரி சார் ஒரு நாள் செக்கை பாதி எழுதி டிராயரிலே வைத்துவிட்டு போனேனா என்று சொல்லிக்கொண்டே போனார் பிறகு அதிசயத்து செக்கை திருப்பி இருந்தால் என் பெயர் கெட்டு போயிருக்கோம் பாஸ் பண்ணி இருந்தால் இவ்வளவு கிளியராக ஃபோர்ஜரியை கண்டுபிடித்திருக்கவும் முடியாது அது எப்படி சார் இப்படியே வைத்தீர்கள் என்று கேட்டார் இனிமேலும் மௌனமாக இருக்க பாலகோபால் மடையனா என்ன ஐ ஹேட் அ டவுட் அதனால தான் நம்ம அக்கௌண்டன்ட் ரொம்ப கெட்டிக்காரன் சார் என்றார் ஏஜெண்ட் பாலகோபால் புல காகிதம் அடைந்தான் முடிவு சரியானது காரணத்தை மட்டும் வெளிப்படுத்தாதே அதற்கு பிறகு செக்கை எடுத்துக்கொண்டு மற்ற பேங்குக்கு போனதும் ஒரு மோசடி கும்பலை மாட்டிக்கொண்டதும் கதைக்கு தேவையில்லாத செய்தி பாலகோபால் பெயர் பேங்கில் மிக பிரபல்யம் அடைந்ததும் அடுத்த முகூர்த்தத்திலேயே மீராவை அவன் மனம் புரிந்து கொண்டதும் தான் முக்கியம் இப்பொழுதெல்லாம் டெலிவிஷன் மேக்கிங் வகுப்புகளை சில சமயம் பாலகோபால் எடுக்கிறான் என்று கேள்வி அன்பான் அவர்களை வாதூளன் அவர்கள் எழுதிய என்ன முடிவு எடுப்பது எப்படி எடுப்பது சிறுகதை நிறைவு பெற்றது நன்றி